அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத திமுக ஸ்டாலின் அரசின் முகத்திரையை நெஞ்சுரத்தோடு இன்றைக்கு அஞ்சாத சிங்கமாக இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றார்கள். தமிழகம் இதுவரை கண்டிராத மிகவும் அநியாயமான ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சியை வழிநடத்தும் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் நியாயமான தொகுதி மறுவரை குறித்து பேசுகிறார். முதலிலே அவர் டாஸ்மாக் கொள்ளையை, போதைப்பொருள் மாபியாவை, சட்டவிரோத மதுபானத்தை, ரவுடிசத்தை, திமுக அமைச்சரின் ஊழலை, திமுக தலைமை குடும்பத்தின் ஆணவத்தை, அவர்களின் தமிழகத்தின் மீதான பிடியை பற்றி பேச வேண்டும். ஒவ்வொரு தமிழரின் முன்பாகவும் நான் சபதம் செய்கிறேன், லோக்சபாவில் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படவோ அல்லது தமிழகத்தின் குரல் அடக்கப்படவோ நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். வரும் 2027 அல்லது தொகுதி மறுவரை எப்போது வந்தாலும் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தின் உரிமை குரலையும் எதிர்காலத்தையும் சிறப்பாக பாதுகாக்கும். திமுக அரசின் தோல்விகளையும் மோசடிகளையும் மறைப்பதற்காக இதுபோன்ற கவனத்தை சிதறடிக்கும் விஷயங்களை பயன்படுத்துவதை முதல்வர் ஸ்டாலின் நிறுத்த வேண்டும். முதல்வரின் நாடகத்தாலும் முதலை கண்ணீராலும் தமிழக மக்கள் சோர்வடைந்து விட்டனர். அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும் என்ற திரைப்பட காமெடி போல இருக்கிறது லோக்சபா தொகுதி மறுவரை குறித்து முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை. தொகுதி மறுசீரமைப்பு எப்போது நடந்தாலும் அது தமிழகத்தின் உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாவை சந்தித்த போதே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்தார்கள் என்ற நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழகத்தின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதை எதிர்க்கும் முதல் குரல் என்னுடையதாகத்தான் இருக்கும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். கூட்டணி அறிக்கையின் போதே அடிமை சாசனம் எழுதி கொடுக்கும் கட்சிகள் திமுக கூட்டணியில் தான் இருக்கின்றன தவிர இங்கு யாரும் அப்படி இல்லை. இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையைத்தான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார். தன் ஆட்சியின் அவலங்களை இதை வைத்து மறைக்க நினைக்கும் ஸ்டாலின் வழக்கமான கோல் போஸ்ட் மாற்றும் அரசியலை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவதில்லை. உண்மையில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்தோ ஹிந்து திணிப்பு குறித்தோ தெளிவான மனநிலையில் தமிழக மக்கள் இருக்கிறார்கள். எனவே மடை மாற்றும் அரசியலை நிறுத்திவிட்டு திமுக ஆட்சி நடக்கும் ரவுடிசத்தையும் திருட்டுகளையும் உருட்டுகளால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேச வேண்டும் என்று அழகாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக நாடக கம்பெனியுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத அடிமை அமைச்சர் ரகுபதி அவர்கள் எப்போதும் போல அவர் வார்த்தைகளாலே வாந்தி எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதையெல்லாம் மக்கள் பொருட்படுத்த தயாராக இல்லை. இதில் இன்னொன்று நம் செய்தி என்னவென்று பார்த்தால், மதுரையில் நடந்த பொதுக்குழுவிலே தொடர்ந்து உதயநிதிக்கு காய்ச்சல் என்று அவர் தற்போது ஒரு வார காலமாக திரைக்கு பின்னாலே இருந்து பேரம் நடத்துவதாக பத்திரிகையிலே வருகிற செய்திகள். ஏன்னால் அது உள்கட்சி விவகாரம். ஆகவே இன்றைக்கு என்ன நடைபெறுகிறது? தீர்மானம், வரலாற்று சிறப்புமிக்க திமுகவின் தீர்மானம் என்ன? மன்னராட்சிக்கு வழிவகுப்பதற்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக துணை நிற்கும் என்று தீர்மானம் போட்டார்கள். ஆனால் அந்த தீர்மானத்தில் திருப்தி அடையாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், எனக்கு தீர்மானம் ஒன்றும், திமுகவினுடைய தீர்மானம் எந்த லட்சணத்திலே நிறைவேறும் என்பது எனக்கு தெரியும், அது எனக்கு முக்கியமல்ல, எனக்கு பதவி உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் அழுத்தம் கொடுத்ததாக பத்திரிகையிலே செய்திகள் வருகிறது. ஆகவே இன்றைக்கு மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டுகிற அந்த நிலைதான் தமிழகத்திலே இருக்கிறது. பேராபத்து தமிழகத்தின் ஜனநாயகத்தை சூழ்ந்திருக்கிறது. இதை உரக்கச் சொல்வோம் தமிழகம் எங்கும். ஆகவே இதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இல்லாத ஒரு பிரச்சனையை பூதாகரமாக்கி, ஈரை பேனாக்கி, பேனை பெருமாளாக்கி, பெத்த பெருமாளாக்கி என்று கிராமத்திலே சொல்வார்கள். அதுபோன்று இல்லாத ஒன்றை இருப்பதாக அவர் காணல் நீர் போல் இதை காட்சிப்படுத்த நினைப்பது என்பது மக்கள் இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா, வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை அப்பட்டமாக படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே மக்களை விழித்துக் கொள்ளுங்கள். நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே சக்தி நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்கிற அந்த மகத்தான சக்திக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்று, மன்னராட்சியை ஒழிப்போம், மக்களாட்சியை மலரச் செய்வோம் என்ற தாரக மந்திரத்தோடு களம் காண்போம், வெற்றி வாகை சூடுவோம். இளைஞர்களை சிந்திப்பீர், இளைய சமுதாயத்தை சிந்திப்பீர். பாருங்கள், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்கிற அந்த மக்கள் சக்திக்கு நாம் மகத்தான ஆதரவு வழங்க வேண்டும் என்று வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.